Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான ஆல் எக்ஸாமுக்கான MATHS BATCH நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒரே பேட்ச், இந்த ஒரு பேட்ச் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வரக்கூடிய எல்லா எக்ஸாமுக்குமே நீங்கள் ரெடி ஆயிடுவீங்க. ஸோ அது குரூப் ஒன்னாக இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், குரூப் ஃபோராக இருக்கட்டும், அதே போல் S I, P C, R R B, S S C, TET exam, இது எந்த எக்ஸாமாக இருக்கட்டும் நீங்கள் மேக்ஸில் கவலவே பட தேவையில்லை. இந்த ஒரு பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணாவே நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ குரூப் ஃபோருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதில் லெவல்லாம் குறையிறதே கிடையாது. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அதில் நம்மளுக்கு ஒரு அஞ்சு அல்லது எட்டு கொஸ்டினாவது நம்மளை யோசிக்க வைக்கிற அளவுக்கு இருக்கும். ஸோ அப்போது அதில் ஈஸியானதாக இருக்கட்டும், கஷ்டமானதாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம தெளிவாக ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். அதே போல் தான் குரூப் டூவாக இருக்கட்டும், குரூப் ஒன்னாக இருக்கட்டும், நம்ம நல்லா நிறையா சம்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மெத்தட்ஸ்லாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். அதில் தேவையான ஷார்ட்கட்டு நம்ம கற்றுக்கணும். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் இதுதான் இந்த டைங்கெல்லாம் நம்ம ப்ரிப்பேர் ஆனோம் அப்படின்னா நம்மளால் வந்து ஒரு ஃபுல்ஃபில்லாக நம்ம ப்ரிப்பேர் ஆகிருக்க மாட்டோம். ஒரு அவசரத்தில் நம்ம போகிற மாதிரி இருக்கும். அதில் நம்ம பாதி பார்த்தும் பாதி மறந்து போய் இந்த மாதிரி ஒரு அவசரமாக தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். ஸோ அதெல்லாம் தாண்டி நம்ம நிதானமாக ஒரே சொல்யூஷன் நம்ம எல்லாமே நம்ம பார்க்கணும். ஒரு கம்ப்ளீட் சொல்யூஷன் நம்ம இதெல்லாம் முடிச்சதுக்கு பின்னாடி நம்மளுக்குள்ள ஒரு திருப்தி இருக்கணும். பரவாயில்ல, நம்ம இந்த பேட்சில் ஜாயின் பண்ணோம், கண்டிப்பாக நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம், அப்போ நம்ம எல்லா எக்ஸாமுக்குமே நம்ம ரெடி ஆகிட்டோங்கிற கான்ஃபிடென்ட் உங்களுக்கு வரும். ஸோ நம்மளோட பேட்ச் எல்லா டீட்டெயில்ஸையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணலாம். ஸோ நம்ம பேட்சில் நியூ ஸ்டூடெண்ட்டும் வருவீங்க, ஆல்ரெடி இருக்க ஓல்டு ஸ்டூடெண்ட்டும் நீங்கள் இருப்பீங்க. கண்டிப்பாக இப்போயுமே நிறையா ஸ்டூடெண்ட்டு நம்மளோட ஓல்டு ஸ்டூடெண்ட்டு, சார் எங்கள் நாங்கள் ஓல்டு ஸ்டூடெண்ட்டு தான், எங்களுக்கு ஏதாவது ஃபீஸ் கன்செஷன் கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்டாக நான் சொல்கிறேன். இப்போது நம்ம முக்கியமாக இங்கே என்னென்ன சோர்ஸ்லாம் இங்கே நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதான் இங்கே நீங்கள் மெயினாக தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான ஆல் எக்ஸாமுக்கான MATHS BATCH, இதில் ஆப்டிடியூட் ப்ளஸ் ரீசனிங். இதில் ரீசனிங் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆப்டிடியூட் கான்செப்டில், அதாவது ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் கான்செப்டில் group four, group two, group one exam கான்செப்டில் வரக்கூடிய ரீசனிங் நம்ம பார்ப்போம். மற்றபடி மெயின்ஸ்க்குரியது ரொம்ப டெப்த்தாக நம்ம அதை நம்ம பார்க்க மாட்டோம். அதுவும் நம்மளுக்கு என்ன என்னென்ன மாடல் ரீசனிங்கில் என்னென்னலாம் டிஎன்பிஎஸ்சியில் இது வரைக்கும் கேட்டிருக்காங்களோ அதை நம்ம பார்ப்போம். அது போக ஆப்டிடியூட் சாரி ஆர்எஸ் அகர்வால் புக்லேயும் உள்ள இதே சம்மந்தமான ரீசனிங் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இதை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து ஒன் பை ஒன்னாக நான் டீட்டெயில் சொல்கிறேன். தயவு செய்து நம்மளோட பேட்ச் இதில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் உள்ளவங்க இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு ஜாயின் பண்ணலாம். என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக நீங்கள் கேட்கலாம்.
ஃபஸ்ட்டு இதோட டியூரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஷெட்யூல் படி கவனிக்கும் போது மொத்தம் பதினெட்டு வாரம்னு இருக்கும். இதில் நீங்கள் நாலு மாதம் ப்ளஸ் ஒரு ரெண்டு வாரங்கிறது இருக்கும். இடையில நான் ரிவிஷன் வீக்குங்கிறத நான் கொடுத்துருப்பேன். ஸோ அப்போது ஷெட்யூலை நீங்கள் முழுமையாக பார்க்கும்போது தான் ஏன் இந்த பதினெட்டு வாரங்கிறது உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமாக இங்கே என்ன சோர்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம், எந்த சோர்ஸ்லேருந்து நம்ம மேக்ஸுக்கு ப்ரிப்பேர் ஆகிறோம். பொதுவாக மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாலாம் பாருங்கள் என்ன அப்படியே மாறிடுச்சு, நிலமை எப்படி மாறிடுச்சுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கு மெஜாரிட்டி கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போது இருபது கொஸ்டினாவது ஸ்கூல் புக்ஸ்லேருந்து வந்துடும். அதெல்லாம் எப்போ டூ தௌசண்ட் டுவெல் ஃபிஃப்டீன் இந்த மாதிரி காலகட்டங்களில். அதுக்கு அடுத்தது என்ன ஆகுது, ப்ரீவியஸ் இயர் நம்மளுக்கு வந்து வேறு எங்கெங்கே கே எடுக்கிறாங்க அப்படின்னு தெரியாது. அந்த டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் தான் புதுசாக நம்ம இந்த மாடலே நம்ம பார்ப்போம். இப்போயும் அதான் நடக்குது. அப்போது நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டிஎன்பிஎஸ்சிக்குரிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் பார்க்கும்போது இன்னும் நிறையா மெத்தட்ஸ் நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஸ்கூல் புக்கில் எல்லா மெத்தட்ஸுமே கவர் ஆயிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ அப்போது நம்ம எல்லா மெத்தட்ஸுமே நம்ம பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் பார்க்கணும். ஆல்ரெடி நம்ம நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணவங்களுக்கும் எந்த அளவுக்கு நம்ம நிறைய ப்ராக்டிஸ் கொடுத்துட்டே இருப்போம், நிறையா மாடல் நம்ம ப்ராக்டிஸ் கொடுத்துட்டே இருப்போங்கிறது நல்லாவே தெரியும். இப்பயும் அதே போல் இன்னும் நல்லா நிறையா வித் ஷார்ட்கட்டோட நம்ம தெரிஞ்சுக்குவோம். அது ஒன்று. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம அடுத்தது என்ன பண்ணுறோம், நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடலில் ப்ராக்டிஸ் நம்மளுக்கு தேவை. இப்போ ஃபர்ஸ்ட் ஒருத்தர் ஒரு கான்செப்டை தெரியாதவங்களுக்கு அவங்களுக்கு பேசிக்ங்கிறது தேவை. அப்போது அந்த பேசிக் தெரிஞ்ச பின்னாடி உடனே பேசிக்லேயே இருந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளால் எக்ஸாமில் பாஸ் பண்ணிட முடியுமா? முடியாது. அப்போ பேசிக் அடுத்து அதுக்கு அடுத்து கொஞ்சம் மாடரேட் அளவு, கொஞ்சம் எப்படி யோசிக்கிற அளவு கொஸ்டின்ஸ் இருக்குது, அதில் உள்ள கான்செப்ட் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது, அப்போது நம்ம அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணணும். அடுத்து டஃப்பாக இருக்க அளவுக்கு நம்மளுக்கு இப்போ இப்போ நல்லா நீங்கள் யோசிச்சு பாருங்க, நிறைய ஸ்டூடெண்ட்டு மேக்ஸை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட ஃபீட்பேக்காக சொல்லியிருக்க விஷயம், சார் எக்ஸாம் ஹாலில் எங்களுக்கு இப்படி தான் சால்வ் பண்ணணுங்கிற ஒரு ஐடியாவே அந்த இடத்துல வரமாட்டுதுங்க சார், எங்களுக்கு அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. நம்ம அது அந்த ஐடியா இருந்தால் தானே நம்மளால் அந்த இடத்துல கொஸ்டினே அட்டன் பண்ண முடியும். அப்போ ஐடியா இல்லாத டயத்தில் நம்மளால் என்ன பண்ண முடியும்? அது யோசிச்சு டைமும் வேஸ்ட்டு, அப்படியே பிளாங்காக அடுத்தடுத்தது ஏதோ நம்மளால் நம்மளுக்காக கெஸ் பண்ண ஒரு ஆன்சரை நம்ம போட்டுட்டு வர்றோம், கடைசியில் பார்த்தா ஆன்சர் மிஸ்டேக் வந்துடுது. அப்போ நம்ம மேக்ஸில் இம்ப்ரூவ் ஆக முடியாது. என்னால் வந்து ஒரு பத்துலேருந்து பாஞ்சு கொஸ்டின் வர்றது கூட எனக்கு ரொம்ப கஷ்டம் சார். ஆனால் கண்டிப்பாக மேக்ஸில் ஒரு டுவெண்ட்டி அபோ இருபத்தஞ்சுக்கு ஒரு டுவெண்ட்டி அபோ நான் எடுத்துட்டேன் அப்படின்னாவே கண்டிப்பாக நான் எக்ஸாமில் பாஸ் பண்ணிடுவேன், போஸ்டிங் வாங்கிடுவேன். ஆனால் அந்த லெவலுக்கு நான் வரணும், அதுக்கு நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க கொடுங்க சார் அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு நீங்கள் கேட்டிருக்கீங்க. ஸோ அப்போது இதுலேருந்து என்ன முக்கியமான ஒரு விஷயம், நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கான்செப்டை ப்ராக்டிஸ் பண்ணணும். அது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெத்தட்ஸ். இப்போது நீங்கள் ஒரு புது மெத்தடாக இருக்கும், அது நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்க்கும்போது அந்த இடத்துல உங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும், அது யோசிக்க ஐடியாவே இருக்காது. ஆனால் அதே டயத்தில் நீங்கள் போக போக பார்க்கும்போது இந்த மெத்தட் தானே நம்ம இதில் பார்த்தோம், ஃபஸ்ட் டைமில் கஷ்டமாக இருந்துச்சு, இப்படி தான் சால்வ் பண்ணோம் அப்படிங்கிறது நீங்கள் நல்ல மைண்டில் நீங்கள் அப்சர்வ் பண்ணியிருப்பீங்க. அப்போது நீங்கள் ஒரு புது மெத்தட்ஸை இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணும்போதே பார்க்கணும். நீங்கள் புது மெத்தடை டேரெக்டாக எக்ஸாம்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஐடியாவே வராது. இதுதான் இப்போ உள்ள நிலமை. ஸோ நம்ம ஆர்எஸ் அகர்வால் புக்லேயுமே என்னென்ன அதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல் இருக்கோ, அதில் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி சம்ஸ் இருக்கோ, அதையும் நம்ம பார்ப்போம். ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஆர்எஸ் அகர்வால் புக் இதுதான் மெயினான மூணு சோர்ஸ். ஸ்கூல் புக்காக இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஸ்டினாக இருக்கட்டும், அதே போல் ஆர்எஸ் அகர்வால் புக் இது மெயினான நம்மளுக்கு மேக்ஸுக்கு முக்கியமான சோர்ஸு. எந்த எக்ஸாம் எடுத்தாலும் இந்த மாடலில், அதாவது டேரெக்டாக அந்த சம்மும் வரலாம் அல்லது இதே மாடலுக்குள்ளே வரலாம். ஸோ இதுக்கு ஏற்றாப்படி நம்ம ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய நீங்கள் இதில் க கற்றுக்குவீங்க. ஒருவேளை நீங்கள் ஃப்ரீயாக இருக்க மாதிரி தோணுச்சு அப்படின்னா மற்ற சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் அதுக்கேற்றாப்படி டைம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். அதே டயத்தில் நிறையா ஸ்டூடெண்ட் என்னோடய பேட்சில் ஜாயின் பண்ணவங்க, சார் எங்களுக்கு மேக்ஸ் பார்க்கவே நேரம் சரியாக இருக்குது, அந்த அளவுக்கு நீங்கள் வீடியோஸ்லாம் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கும். அப்போது நீங்கள் இந்த ஃப்ரீயாக இருக்க எந்த வித நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ்மெண்ட் எதுவுமே வராத டயத்தில் உங்களுக்கு எது கஷ்டமான ஒரு சப்ஜெக்டோ, எது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டியிருக்க சப்ஜெக்டோ அதை நீங்கள் நல்லா ஃபுல் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இதுதான் ரொம்ப முக்கியமானது. எதுவுமே இப்போ நீங்களாக இருக்கட்டும் நானாக இருக்கட்டும், ப்ராக்டிஸ் அப்படிங்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அதுக்கேற்றாப்படி இங்கே நிறைய ஒர்க் அவுட் பண்ணுவோம். ஸோ ஷெடியூலும் நல்லா கவனிங்க. இப்போது மீடியம் ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியது, பைலிங்குலாக தான் நான் மோஸ்ட்லி நான் கிளாஸ் எடுப்பேன். கொஸ்டினும் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பைலிங்குலாக தான் வரும். நான் அதுக்கேற்றாப்படி நான் ரெடி பண்ணிடுவேன். இப்போ ஆக்சுவலாக எனக்கு புதுசாக இன்னும் என்ன ஒர்க் இருக்குது அப்படின்னா, ஆர்எஸ் அகர்வாலேருந்து நான் கொஸ்டின்லாம் என்ன நான் நோட் பண்ணி உங்களுக்கு நான் டெஸ்ட்டுன்ட்டு எல்லாம் நான் கலந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் டைமும் தேவை, அதே டயத்தில் ம மணி சோர்ஸும் தேவை, அதே டயத்தில் மேன் பவருங்கிற தேவை. நான் ஒர்க் அவுட் நான் அதாவது டைப்பிஸ்ட்க்கு நான் அந்த அதுக்கேற்றாப்புல நான் கொடுக்கணும், கொஸ்டின் அவங்க எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கணும். ஸோ எக்ஸ்ட்ரா ஒர்க்கு அப்படிங்கிறனால தான் நான் இந்த தௌசண்ட் ஃபீஸ் அப்படிங்கிறதோட நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதில் அதுக்கப்புறம் நான் வேறு எந்த கன்செஷனுமே நான் அந்த இடத்துல சொல்லியிருக்க மாட்டேன். ஸோ நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் இந்த ஒரு நிலைமை நீங்கள் புரிஞ்சுன்னா தாராளமாக நீங்கள் இங்கே மென்ஷன் பண்ணி ஃபீஸ் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். நான் ரொம்ப ரொம்ப லோ காஸ்ட்டு தான் எப்பயுமே நான் வைப்பேன். எனக்கு மேக்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை மேக்ஸை சக்ஸஸ் பண்ணிட்டாங்கனாவே கண்டிப்பாக அவங்க காம்படிட்டிவ் எக்ஸாமில் சக்ஸஸ் ஆயிடுவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் நான் கம்மியான காஸ்ட்டில் தான் கிளாஸ் நான் கொடுக்குறேன். ஸோ அந்த வாய்ப்பை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கோங்க. இதில் ஒரே ஒரு டைம் மட்டும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா லைஃப் டைம் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே அது இருக்கும். நீங்கள் ஒன் வேறு எதுவுமே புதுசாக யோசிக்கணும் அவசியமே இல்லை. அதில் உள்ள வீடியோஸை ஒன்ஸ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அடுத்து ஃப்ரீ டைம்லாம் ஒன் பை ஒன்னாக நீங்கள் ரிவைஸ் பண்ணீங்க அப்படின்னாவே போதுமானது. நீங்கள் எல்லா எக்ஸாமுக்குமே நீங்கள் ரெடி ஆயிடுவீங்க. இதுக்கு மேலே வேறு என்ன தேவை?
ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க, எல்லாரும் குயிக்காக ஜாயின் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதுக்கான சிறப்பம்சம் என்னென்ன அப்படிங்கிற சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு டெய்லி வந்து காலையில் அஞ்சு மணிக்கு, காலையில் பதினோரு மணிக்கு, நைட்டு ஒன்பது மணிக்கு இந்த மாதிரி நேரங்களில் நான் ஒன்று லைவ் மூலயமா ஒரு கிளாஸோ ஒரு பத்து சம் இருபது சம் கூட செலக்ட் பண்ணி கூட நம்ம கிளாஸ் கொடுக்கலாம். அதுவோ அல்லது ரெக்கார்டட் வீடியோவோ இது வழியாக இந்தந்த டைமுக்கு உங்களுக்கு வீடியோஸ் வரும். ஸோ அந்த டயத்தில் நீங்கள் நம்மளோட Telegram குரூப் Telegram குரூப் தான் நான் மெயின்டைன் பண்ணுவேன். Telegram குரூப்பில் கரெக்டாக அந்த அந்தந்த டைமுக்கு நீங்கள் அப்டேட்டடாக இருக்கலாம். வரக்கூடிய வீடியோஸை நல்லா நிதானமாக ப்ராக்டிஸ் பண்ணலாம். புரிஞ்சுங்களா? அதுக்கு அடுத்தது எப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் பள்ளி பாட புத்தகம், டிஎன்பிஎஸ்சி முந்தைய வினாக்கள். அடுத்து முந்தைய வினாக்களை பொறுத்த வரைக்கும் டூ தௌசண்ட் டுவெல்ல இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் நம்ம ஒரு வீடியோவை நம்ம கொடுத்துருப்போம். அதுக்கு அடுத்தது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு ஒரு வீடியோங்கிறது அடுத்த அப்டேட் இருக்கும். அடுத்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நடந்த எக்ஸாம்ஸ்க்கான அப்டேட்டுங்கிறது இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ரீசெண்டாக நடந்த எக்ஸாம் வரைக்கும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாவே டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாத்துக்குமே ரெடி ஆயிடுவோம். இது போக ஆர்எஸ் அகர்வால் புக்லேயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் இருக்குது அப்படின்னா அதையும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. இவ்வளவு லோ காஸ்ட்டுக்கு தேவைக்கு அதிகமான உங்களுக்கு மெத்தட்ஸ் எல்லா விதமான ப்ராக்டிஸுமே இருக்கும். ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் பேசிக்கான மேக்ஸில் இருந்து என்னென்ன டவுட் இருக்கோ எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்தது உங்களுக்கு கிளியர் பண்ணுவேன். அது டவுட்டு கேட்டிருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆட்டோமேட்டிக்காக நான் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருப்பேன். ஒன்று ஏதாவது சிம்பிளான ஒரு டவுட்டாக இருந்தால் வாய்ஸ் மெசேஜ் மூலிமா கூட நான் ரிப்ளை பண்ணியிருப்பேன். அடுத்து ஏதாவது சின்ன ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை நான் ஃபோட்டோ எடுத்து கூட அனுப்பிச்சிருப்பேன். அல்லது டவுட் சம் கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு வீடியோ கூட ஷார்ட்ஸ் வீடியோவாக இருக்கட்டும் வீடியோவாக இருக்கட்டும் அதெல்லாம் நான் எடுத்து கொடுத்துருப்பேன். இது இங்கே நடந்திருக்கும். நெக்ஸ்ட்டு ரிவிஷன். இப்போ நம்ம ஷெடியூலை பார்த்தோம் அப்படின்னாவே கண்டிப்பாக ரிவிஷனுங்கிறது ரொம்ப முக்கியங்கிறத அதிலே தெரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா இது ஒரு கட்டத்தில் என்னன்னா நம்ம ஒரு நாலு டாபிக் அஞ்சு டாபிக் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா பழசு மறந்துருங்கிற மாதிரி இருக்கும். அப்போது ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட டயத்தில் ரிவிஷனுங்கிறத இங்கே நம்ம பார்த்துருப்போம். அது முக்கியமாக நாலு டாபிக் ஒரு டைம் ரிவிஷன் பண்ணியிருப்போம். அதில் சின்ன ஒரு மாற்றம் இருக்கும். அதை நான் ஷெடியூலை காமிக்கும் போது உங்களுக்கு சொல்கிறேன் ஏன் அந்த இடையில வந்து ஒரு சின்ன சின்ன மாற்றம் இருக்குங்கிறத. அதுக்கு அடுத்தது எல்லா ஞாயிற்றுக்கிழமையிலையும் டெஸ்ட் நடக்கும். அது ரிவிஷனாக இருந்தாலும் ரிவிஷன் டெஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு டாபிக் பார்க்குறதாலும் அந்தந்த டாப்பிக்கான டெஸ்ட்டுன்னு இருக்கும். ஸோ இதை நீங்கள் தெளிவாக ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ நம்ம ஒரு பேட்சில் ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பாஸ் ஆயிடுவோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதுக்கு நம்மளோட உழைப்பு நம்ம ஒரு ஃபிஃப்டி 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 பர்சன்டேஜ்னு இருக்கலாம். இப்போ நம்ம கிளாஸ் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்குரிய நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணி கவனிக்கணும், முழுசாக கவனிக்கணும். அதே போல் டெஸ்ட்டுன்னு கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கேற்ற அப்படி ரெகுலராக டெஸ்ட்டு நம்ம அட்டன் பண்ணணும். இது உங்களோட கோஆப்ரேஷன். அப்போது இந்த மாதிரி நம்ம ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னாவே எந்த எக்ஸாம் இருந்தாலும் நம்ம கிளியர் பண்ணிடுவோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வரக்கூடிய எல்லா எக்ஸாமும் நம்மளால் கிளியர் பண்ணிட முடியும். ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க.
இவ்வளவு லோ காஸ்ட்டில் இவ்வளவு நிறைய விஷயங்கள் எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. ஸோ இந்த சான்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ இதற்கான ஷெட்யூல் நீங்கள் கவனிங்க. இதற்கான ஷெட்யூல் நீங்கள் கவனிங்க. இப்போ ஃபஸ்ட்டு நான் ஷெட்யூலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நாலு காலமாக பிரிச்சிருப்பேன். ஃபஸ்ட்டு வீக் என்ன அது மென்ஷன் பண்ணியிருக்கேன், டேட்டு. நெக்ஸ்ட்டு இது என்னென்ன சோர்ஸுங்கிறது பொதுவாக வந்து மூணு சோர்ஸ் தான். ஃபஸ்ட்டு ஸ்கூல் சம் வீடியோஸ் நான் மென்ஷன் பண்ணுவோம். அடுத்து ரெண்டாவது T N P S C old question. T N P S C old கொஸ்டின்லேயே எல்லாமே ஸ்கூல் புக் சம்ஸும் கலந்துருக்கும். அது அவங்க கொஸ்டினில் கேட்டிருக்காங்க, டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்கிற அடிப்படையில் நம்ம பார்த்துக்குவோம். அடுத்து மூணாவது நம்ம என்ன பார்ப்போம், ஆர்எஸ் அகர்வால். இது எல்லாத்துலேயுமே இருக்கும். ஸோ அந்த சோர்ஸ் நம்ம ஒன் ஒன்னா இந்தந்த ஆர்டரில் நம்ம பார்த்துக்குவோம். அடுத்து இனி ஆப்டிடியூட்லேருந்து ஒரு டாபிக் என்ன அப்படிங்கிறத கீழே இது இதிலே நீங்கள் பார்ப்பீங்க. ரீசனிங்லேருந்து என்னென்ன டாபிக்லாம் பார்ப்போங்கிறத இங்கே அடுத்தடுத்தது நீங்கள் பார்ப்பீங்க. ஷெட்யூல் என்ன ஆர்டரில் நான் நோட் பண்ணியிருக்கேங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சா? இப்போது மொதல் வாரம், இப்போ நான் இன்றைக்கி நான் அட்மிஷன் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா என்னைக்கு வரைக்கும் நான் கிளாஸ் நான் கொடுக்க மாட்டேன். அட்மிஷன் ப்ராசஸ் நான் சொல்லியிருக்கேன், ஒன் வீக் நான் மென்ஷன் பண்ணுறேன். அப்போது உங்களுக்கு ஃபஸ்ட்டு டே கிளாஸ் என்னைக்கு ஆரம்பிக்குது, செவன்டீன் லெவன். ஓகேவா, நவம்பர் செவன்டீனில் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த ஒன் வீக் வரைக்குமே நீங்கள் நல்லா அதுக்கேற்றாப்படி நீங்கள் ரெடி ஆகிக்கலாம். இதில் ஏன் வந்து இந்த ஒன் வீக், அது முக்கியமாக செவன்டீன் நான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கம்மிங் ஃபிஃப்டீன், அதாவது நவம்பர் ஃபிஃப்டீன் அண்ட் சிக்ஸ்டீனில் பார்த்தீங்கன்னா டெட்டு பேப்பர் ஒன் எக்ஸாம், அதே போல் பேப்பர் டூ எக்ஸாம் இருக்குது. அதுக்குரிய கிளாஸும் நான் நல்லபடியாக நம்ம பேட்சில் ஆல்ரெடி பேட்ச் ஸ்டூடெண்ட் இருக்கீங்க. ஸோ அவங்க நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கலாம். எல்லாமே கம்ப்ளீட்டாக ப்ரீவியஸ் இயர் கோர்ஸ் இப்போ ஆல்ரெடி நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்குமே எல்லா யூனிட்டுமே நம்ம பார்த்துட்டோம். அதில் என்னென்ன மாடல்ஸ் வருதோ எல்லா யூனிட்டுமே நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக அதை நீங்கள் அடுத்தடுத்து ரிவைஸ் பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ரொம்பவே போதுமானதாக இருக்கும். மேக்ஸில் நீங்கள் தேர்ட்டி அவுட் ஆஃப் தேர்ட்டி எடுத்துருவீங்க. அது இது வரைக்கும் அந்த டெட் எக்ஸாம் ஒன் டூ இந்த பேப்பர் முடிகிற வரைக்கும் நான் எந்த இதுவுமே எக்ஸ்ட்ரா வேறு எதுவும் நான் கொடுக்க மாட்டேன். செவன்டீன்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். புரிஞ்சுங்களா? Right, okay. இப்போது நம்ம பேட்ச் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மொதல் வாரம் என்ன பண்ணுறோம்? மொதல் வாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மொதல் வாரம் பார்த்தீங்கன்னா பேசிக் மேக்ஸ் அண்டு ட்ரிக்ஸ் தான். பே என்ன நிறைய பேர் என்னென்னா இந்த இடத்துல நின்றுவாங்க. சார் எனக்கு பேசிக் தெரியாது, நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியலை, எனக்கு பேசிக் சொல்லுங்க. அப்போது நீங்கள் எந்த அளவுக்கு அட்வான்ஸாக முன்னாடியே ஸ்டார்டிங்லேயே நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பேசிக்ங்கிறது கிளியராக நான் சொல்லிடுவேன். அது போக இங்கே ட்ரிக்ஸுங்கிறது என்ன, ட்ரிக்ஸ்லாம் மல்டிபிகேஷன் ட்ரிக்ஸு, அதே போல் square tricks, square root tricks இருக்குது, க்யூப் இருக்குது, க்யூப் ரூட் இருக்குது, பர்சன்டேஜ் இருக்குது. இந்த மாதிரி எது எது பேசிக்ஸோ அதுக்குரிய ட்ரிக்ஸ் என்னவோ அதையும் நான் சொல்லுவேன். இதை தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னா இப்போது இவ்வளோதான் மேக்ஸா, இதுக்கப்புறம் நம்ம அதுக்கடுத்து நம்ம சால்வ் பண்ணுற நம்பரை சிம்ப்ளை பண்ணுறதுலாம் விஷயமே இருக்குது. இதுதான் புரிஞ்சுங்களா? ரைட். இப்போ ஃபஸ்ட்டு வீக் நம்ம முடிச்சிடறோம். அதுக்குரிய சண்டே என்னவோ அதுக்குரிய டெஸ்ட்டுங்கிறத நான் நோட் பண்ணியிருப்பேன். ஸோ இதெல்லாமே ஒவ்வொரு வீக் என்ன வீக் எந்த எந்த நாள்லேருந்து எந்த நாளுங்கிறத நோட் பண்ணியிருப்பேன். அடுத்து சண்டே டேட் நோட் பண்ணிவிட்டு அதுக்கான டெஸ்ட் என்னங்கிறத நோட் பண்ணியிருப்பேன்.
இப்போது நான் ஆர்டராக நோட் பண்ணியிருக்க அந்த டாபிக் கூட உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான். இப்போ ஃபஸ்ட் ஒருத்தவனே ரொம்ப பேசிக்காக நம்ம என்ன எடுத்துக்குவோம், எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப். இது ரொம்ப பேசிக்காக எடுத்துக்குவோம். அது போக எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப்ல இருந்து மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் வரும், மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் வரும். அப்போ நீங்கள் மொதல் வாரமே இந்த அளவுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மேக்ஸில் ஸோ ஓகே நம்ம மெஜாரிட்டியான டாபிக் நல்லா பார்த்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஸோ இது ரொம்ப பேசிக்கானது. அதே போல் தான் சிம்பிளிஃபிகேஷன். இந்த எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் டாப்பிக்லையும் சரி, சிம்பிளி சிம்பிளிஃபிகேஷன்லையும் சரி பேசிக் கான்செப்டும் இருக்குது. நம்ம அடுத்தடுத்து நிறையா மாடலும் நம்ம தெரிஞ்சுக்குவோம். அப்போ இது ரெண்டு ரெண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது ஆப்டிடியூடில் நம்ம பார்க்குறது. அதுக்கடுத்தது ரீசனிங்கில் ஒன்று டைஸ் நம்ம பார்ப்போம். அதே போல் ரீசனிங் சிம்பிளிஃபிகேஷனுங்கிறது இருக்குது, அதையும் நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஸோ இது ஃபஸ்ட்டு வீக்கில், அடுத்தடுத்த வீக்கில். ஓகே, ஸோ வீக் நம்பர் என்ன, அது எந்த டேட்லேருந்து எந்த டேட்டு, அதே போல் ஒவ்வொரு டாப்பிக்கான டெஸ்ட் என்ன அப்படிங்கிறது. இப்போ டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஆப்டிடியூட்லேருந்து பதினஞ்சு கொஸ்டினும் ரீசனிங்லேருந்து பத்து கொஸ்டினுங்கிறது நம்ம பார்ப்போம். ஸோ இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ண அப்படின்னாவே உங்களுக்கு ஒவ்வொரு டாப்பிக்குமே நல்லா தெரிஞ்சுக்க முடியும். இப்போ இதுக்கு அடுத்தது பாருங்கள், இதுக்கு அடுத்தது நம்ம பர்சன்டேஜுங்கிற டாபிக் பார்த்தா பார்த்தா மட்டும்தான் நம்மளால் நாலு டாப்பிக்கில் ரொம்பவே ஸ்ட்ராங்காக முடியும். பர்சன்டேஜ் நல்லா ஸ்ட்ராங்கானோம் அப்படின்னா ப்ராஃபிட் அண்ட் லாஸ் இந்த டாபிக் ஈஸியாக இருக்கும். அதுக்கு அடுத்தது அதோட கன்டினியூட்டி தான், பர்சன்டேஜோட கன்டினியூட்டி தான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். இது எல்லாமே நம்ம பர்சன்டேஜ் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தோம்னா, நல்லா ஒரு கரெக்டாக ஒரு நம்பரை பார்த்தோன்னே இதில் இத்தனை பர்சன்டேஜ் என்ன அப்படின்னா அந்த இடத்துல குயிக்காக வந்து நம்ம பார்க்க தெரியணும். ஸோ அதெல்லாம் இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப பேசிக்கானது. ஸோ இந்த இது பர்சன்டேஜ் தெரிஞ்சால் தான் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும், ஈஸியாக மாறும். அப்போது நீங்கள் பர்சன்டேஜ்னு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே அது அதோட கண்டினியூட்டியாக ப்ராஃபிட் அண்ட் லாஸ்ங்கிற டாபிக் பாருங்கள், அதோட கண்டினியூட்டியாக சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் பாருங்கள், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் பாருங்கள். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அல்லது ஒருவேளை நீங்கள் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் பார்த்துக்கலாம், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் பார்த்துக்கலாம்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்ம பர்சன்டேஜ் ப்ராஃபிட் அண்ட் நம்ம லாஸ் பார்த்தோம் அப்படின்னா இது ஈஸியாக மாறுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றாப்படி பார்க்கணும். இது ஒன்றுக்கு ஒன்று ரிலேட்டட். அப்படியே நீங்கள் இது ஒரு செட்டாக எடுத்துக்கலாம், அந்த நாலு டாப்பிக்கும் ஒரு செட்டாக எடுத்துக்கலாம், பர்சன்டேஜ் கான்செப்ட் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அதே போல் தான் என்னென்ன ரீசனிங் டாபிக் நம்ம பார்ப்போங்கிறத இதில் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நாலு டாபிக் முடிஞ்சிருக்கும், பர்சன்டேஜ், ப்ராஃபிட் அண்ட் லாஸ், அதே போல் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். இந்த நாலு சாரி ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் ஃபஸ்ட்டு டாப்பிக்காக பார்த்துருப்பேன் ஃபஸ்ட்டு வீக்கில். செகண்ட் சிம்பிளிஃபிகேஷனை பார்த்துருப்பீங்க, அடுத்து பர்சன்டேஜ், அடுத்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ். இது நாலு டாபிக் முடிஞ்ச பின்னாடி இந்த நாலு டாப்பிக்கான revision, okay, first revision start ஆயிரும். அப்போது இந்த வீக் வீக் நம்பர் சிக்ஸ் இந்த பர்டிகுலர் வீக்கில் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த வீக் டூவில் எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப், வீக் த்ரீயில் சிம்பிள் சிம்பிள் சிம்பிளிஃபிகேஷன், அடுத்து வீக் ஃபோரில் பர்சன்டேஜ், வீக் ஃபைவ்ல நம்ம என்ன பார்த்துருப்போம், profit and loss, இந்த நாலும் சேர்த்து உங்களுக்கு ரிவிஷன் பார்த்துட்டு, இப்போ இந்த ரிவிஷன் டைம் அப்படின்னா ஆல்ரெடி கொடுத்துருக்க வீடியோஸும் நீங்கள் ஒன்று ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் பார்த்துக்கலாம். ஆர் புதுசாக ஏதாவது ஷார்ட்டாக ஃபாஸ்ட்டாக ஏதாவது ரிவைஸ் பண்ணணுங்கிற மாதிரி இருந்தாலும் அதுவும் அந்த இடத்துல நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கும்போது ஏதாவது டவுட்டுன்னு இருந்தாலுமே கூட அந்த டவுட்டை கூட கிளியர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரிவிஷன் டயத்தை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு இதாக ஒரு செட்டு, இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாவே உங்களுக்கு மேக்ஸ் ஒவ்வொரு டாப்பிக்குமே ரொம்ப கிளியராக புரிய ஆரம்பிச்சிடும். அதே போல் உங்களுக்கு வீக் அந்த வீக்கான ரிவிஷன் டெஸ்ட்டுங்கிறது இருக்கும். அதுலேயும் வந்து அப்படி எல்லாமே கலந்து, இப்போ நாலு டாபிக் பார்த்துக்கோம், நாலு டாப்பிக்குமே கலந்து உங்களுக்கு வந்து ரிவிஷன் டெஸ்ட்டுங்கிறது இருக்கும். இப்போ இது முடிஞ்ச பின்னாடி உங்களுக்கு அடுத்தது மறுபடியும் அடுத்த வீக்கான டாபிக் ஸ்டார்ட் ஆகும், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். ஸோ இதில் தான் நம்ம நியூ இயர்லாம் செலிப்ரேட் பண்ணுவோம் இந்த வீக்கில் தான். ஸோ அட்வான்ஸ் விசஸ், அதுக்கு அடுத்தது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், இது நம்ம பார்ப்போம். இப்போ இதுக்கு அடுத்து நான் ரெண்டு டாபிக் முடிஞ்ச உடனே ஒரு ரிவிஷன் கொடுத்துருப்பேன். ஏன்னா நாலு டாபிக் முடிஞ்சுதான் ஒரு ரிவிஷன் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இங்கே நான் ரெண்டு டாபிக் முடிஞ்ச உடனே சொல்லியிருந்தேன் ரிவிஷன் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீக்கு தான் நம்ம பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ பொங்கல் செலிப்ரேஷன் மற்ற நியூ இயர்னால் ஒரு நாளே கூட முடிஞ்சு போயிடும். ஆனால் பொங்கல் செலிப்ரேஷனுங்கிறது அது ஒரு நாலு நாளாவது கண்டிப்பாக செலிப்ரேட் பண்ணுவோம். அப்போது அவங்களுக்கு நம்ம என்ன தான் மற்ற வீடியோஸ் நம்ம கொடுத்தோம் அப்படின்னாலும் மற்ற டாப்பிக்கான வீடியோஸ் இந்த இடத்துல போட்டிருந்தோம் அப்படின்னா அவங்களால முழுமையாக பார்க்க முடியாது. அதனால ஸோ ரிவிஷன் சொல்லிட்டோம் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வீடியோஸை நல்லா தெளிவாக பார்க்கலாம். இதில் அங்கங்கே டவுட் இருக்கக்கூடியது ஆர் ஃபாஸ்ட்டாக ரிவைஸ் பண்ணக்கூடிய சம்ஸ்ன்னு இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே நம்ம மூணுமே பார்ப்போம். சிம்பிள் ஸ்கூல் சம்மு, டிஎன்பிஎஸ்சி, அதே போல் ஆர்எஸ்ஆர், இதெல்லாம் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா ஸ்டடி ஆகும், நல்லா ரெடி ஆகும். புரிஞ்சுங்களா? இப்போ அதுக்கு அடுத்து பாருங்க, இனி வழக்கம் போல் அடுத்தடுத்தது நாலு டாபிக் முடிஞ்ச பின்னாடி ஒரு டெஸ்ட்டுன்னு இருக்கும். வீக் நம்பர் டென்னு லெவன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இது ரெண்டுமே சாரி வீதம் மற்றும் வீதாச்சாரம், இதிலே வயது கணக்குங்கிறது வந்துடும். ஸோ இது நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு அடுத்தது time and work and speed, இந்த கான்செப்ட்லாம் பார்ப்போம். ரீசனிங் டாபிக் அடுத்தடுத்து நம்ம பிளட் ரிலேஷன் பார்ப்போம், டேட்டா இன்டர்பிரிட்டேஷன் இதெல்லாம் நம்ம பார்ப்போம். அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு வீக் நம்பர் டுவெல்ல என்ன பார்க்குறோம், அளவியல் two D and three D, இது வீக் நம்பர் தேர்ட்டீன் இதில் நம்ம பார்க்குறோம். அப்போ நாலு டாபிக் முடிஞ்சிருக்கா? அப்போ ரிவிஷன் த்ரீல நம்ம என்னென்ன அந்த நாலு டாபிக் இதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பார்க்குறது, ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷன், அதுக்கு அடுத்தது time and work, next mensuration two D three D, இந்த நாலு டாப்பிக்கான ரிவிஷன் இங்கே ஸ்டார்ட் ஆயிரும் வீக் நம்பர் ஃபோர்டீனில்.
நெக்ஸ்ட்டு அதுக்கு அதே இது வீக் அந்தந்த வீக்கில் டெஸ்ட் நடக்கும். லாஸ்ட்டாக வீக் நம்பர் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீனில் வீக் நம்பர் ஃபிஃப்டீனில் நம்பர்ஸ் ஏபிஜிபி ஸ்பெஷல் சீரிஸ் இது இருக்கும். அதுக்கு அடுத்தது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் ப்ராபபிலிட்டி, இது லாஸ்ட்டாக டாபிக் ஆப்டிடியூடில் இது லாஸ்ட் டாபிக். அதே போல் லாஸ்ட் டாபிக் பார்த்துருப்போம். மொத்தத்துக்கு பன்னெண்டு டாபிக் நம்ம பார்த்துருப்போம். பன்னெண்டு ஆப்டிடியூட், பன்னெண்டு ரீசனிங் அப்படிங்கிற கான்செப்டில் நம்ம பார்த்துருப்போம். இப்போ லாஸ்ட்டாக ரெண்டு தானே இருந்துச்சு. ஏற்கனவே ரிவிஷன் த்ரீலே நம்ம முதல் நாலு டாபிக் பார்த்துட்டோம்ல, அப்போ அடுத்த ரிமைனிங் ரெண்டு தானே, அதுக்கும் ரிவிஷன் தான். ஸோ ரிவிஷன் நம்பர் ஃபோரில் நம்ம வீக் நம்பர் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீனில் என்ன பார்த்தோம்? ஒன்று நம்பர்ஸ் ஏபிஜிபி, அதே போல் ஸ்டாட்டிஸ்டிக் அண்ட் ப்ராபபிலிட்டி, இந்த ரெண்டு டாப்பிக்கான ரிவிஷன் இருக்கும். அப்போ எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா இண்டிவிஜுவல் டாப்பிக்காகவும் பார்த்துட்டோம், ரிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு கம்பைன் பண்ணி பார்த்துட்டோம். இது வீக் நம்பர் செவன்டீனில். இப்போ அடுத்தது வீக் நம்பர் எயிட்டீன். நான் ஆக்சுவலாக ஒரே ஒரு வாரம் மட்டும்தான் உங்களுக்கு ஒரே ஒரு வாரம் ஃபுல் டெஸ்ட்டுக்கான ரிவிஷனாக நான் கொடுத்துருப்பேன். அப்போ எல்லா டாப்பிக்குமே நம்ம பார்க்கணும் தானே. அப்போ கண்டிப்பாக அந்த இடத்துல என்ன தேவைப்படும்? டைம் தேவைப்படும். ஸோ அதனால் இந்த ஒன் வீக்கு உங்களுக்கு ரிவிஷனுங்கிறதா நம்ம இதை ஒன் பை ஒன்னாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிகிட்டே வர்றோம் அப்படின்னா அடுத்தது நம்மளுக்கு ஒவ்வொரு நாளுமே எல்லாமே மேனேஜ் பண்ணுற அளவுக்கு எது நம்மளோட ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் தெரிஞ்சிடும். எந்த டாபிக் நம்மளுக்கு தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது, எந்த டாப்பிக்கில் இன்னும் நம்ம மைல்டாக டவுட்டில் இருக்கும், ஆர் இன்னும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய. இப்போ எக்ஸாம் நென்சேஷன் டூ டி த்ரீனா இன்னும் ஃபார்முலா நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டிய இருக்கும் அப்படின்னா அதுக்கேற்றாப்படி நம்ம எக்ஸ்ட்ரா ஃபோக்கஸ் நம்ம பண்ணிக்கலாம் இந்த டயத்தில். இப்போ ஒன்ஸ் இந்த ஒன் வீக் நான் ரிவிஷன் முடிச்ச பின்னாடி அதுக்கு அடுத்தது டெய்லி டெஸ்ட்டு. இது வரைக்கும் twenty two three two thousand twenty சிக்ஸில் இருந்து டெய்லி டெஸ்ட்டு, அதுவும் டெய்லி டெஸ்ட்டு ஒரு ஒரு டெஸ்ட்டு கிடையாது, ரெண்டு ரெண்டு டெஸ்ட் இருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நம்ம நல்லா டெஸ்ட் அட்டு அடித்து பார்க்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அது ரீசெண்டாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கேட்ட கொஸ்டினாக இருக்கட்டும், ஆர் அதுக்கு முன்னாடி இருக்க கொஸ்டினாக இருக்கட்டும், ஸோ கண்டிப்பாக ஒரு செட்டாகவே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை ஒரு செட்டாகவே நம்ம ஒரிஜினல் கொஸ்டின் நினச்சி, ஏன்னா உண்மையில ஒரிஜினல் கொஸ்டின் தானே, அதை நினச்சி நம்ம அதுக்கேற்றாப்புல நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுக்கேற்றாப்படி டெஸ்ட் அட்டன் பண்ணணும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கிட்டத்தட்ட எத்தனை ஆக்சுவலாக பதினாறு டெஸ்ட்டு, நான் பதினாறுக்கு மேலேயுமே நான் கொடுத்தாலும் கொடுத்தது தான். ஏன்னா இதுக்கப்புறமும் அதுக்கேற்றாப்படி நான் கிளா கிளாஸஸ் இருந்து ஓகே டெஸ்ட் அடிங்க, டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களை எல்லா விதத்துலையுமே வந்து நான் நல்லா ப்ராக்டிஸ் கொடுத்து இதற்கான டெஸ்ட்லாம் அட்டன் பண்ணணும், தொடர்ந்து அதை டச்சில் இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு நான் ப்ராக்டிஸ் நான் கொடுத்துருவேன். இதுதான் நம்மளோட ஷெடியூல். எல்லாத்தையும் ஏ டு ஜெட் எல்லா ஆங்கிலுமே யோசித்து இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும். இப்போ நம்ம கண்டிப்பாக எனக்கும் ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் தான், உங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் தான். என்ன அப்படின்னா நான் ஆக்சுவலாக வந்து ஸ்கூல் புக் சம்ஸு அதையும் நம்ம பார்ப்போம். ஒரு சில சம்ஸ் டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கும்போது ஏற்கனவே ஸ்கூல் புக் சம்ஸில் பார்த்தது ரிப்பீட் ஆகலாம் ரிப்பீட் ஆகலாம். அப்போ அதுக்கேற்றாப்புல நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒன்ஸ் நம்ம பார்க்கணும். இது போக நம்ம ஆர்எஸ் அகர்வால் புக்லேயுமே நம்ம பா ப்ராக்டிஸ் பண்ணும்போது அங்கேயும் நம்ம பார்த்த மெத்தடு இருக்கலாம், ஆர் நியூ மெத்தடு இருக்கலாம். பட் இங்கே என்ன முக்கியம், நம்ம தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதா முக்கியம். நியூ மாடல்ஸ் இருந்தாலும் அதை நம்ம தேடி தேடி ப்ராக்டிஸ் பண்ணணும். அது ஈஸியோ கஷ்டமோ, ஷார்ட்கட் இருக்கோ இல்லையோ, நியூ மாடல்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் அதை நல்லா நம்ம ஆர்வத்தோட ப்ராக்டிஸ் பண்ணணும். ஆர்வங்கிறதா இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, இப்போ இதுதான் நம்மளோட பிளானு. இப்போ இவ்வளோ ஒர்க் இருக்குது அப்படிங்கிறது உங்களால் கண்டிப்பாக ரியலைஸ் பண்ணியிருக்க முடியும். அப்போ நம்மளோட ஃபீஸ் டீட்டெயில்ஸ் பாருங்கள். நம்மளோட பேட்சோட ஃபீஸ் ஒன்லி தௌசண்ட் ருபீஸ் மட்டும்தான். நிறைய ஒர்க் இருக்குது. நீங்கள் மேக்ஸுக்கு மட்டும் நீங்கள் இவ்வளோ லோ காஸ்ட்டில் எங்கேயுமே கிடைக்காது. இவ்வளோ ஒர்க்கும் வந்து எங்கேயுமே நடக்காது. ஒன்ஸ் அப்படியே ஒரு ஃபார்மாலிட்டி இவ்வளோ இவ்வளோ வீடியோஸ் இருக்கும், இவ்வளோ டெஸ்ட் இருக்கும், அவ்வளோ இந்த லிமிட்டோட முடிஞ்சிருக்கும். ஆனால் என்னோடய கிளாஸை பொறுத்த வரைக்கும் வீடியோ லிமிட்டுங்கிறதே இருக்காது. எப்போ வேணால் அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோஸுங்கிறது நான் கிளாஸ் நான் எடுத்து கொடுத்துட்டே தான் இருப்பேன். அதுக்கேற்றாப்படி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இதை இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ஃபீஸ்க்கான டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலாக ஓல்டு ஸ்டூடெண்ட்டு சார் ஏதாவது வந்து நீங்கள் கன்செஷன் பண்ண முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. நம்மளோட ஓல்டு ஸ்டூடெண்ட்டு நம்மளோட பேட்சில் நீங்கள் இருந்திருக்கீங்க. நான் எந்த அளவுக்கு ஒர்க்கு நான் நிறைய உங்களுக்காக நான் ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்துருக்கேன், ப்ராக்டிஸ்க்கு நான் கொடுத்துருக்கேன், எந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ண வச்சுருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு சில ஸ்டூடெண்ட்டு சார் நீங்கள் ரொம்ப லோ காஸ்ட்டில் தேவைக்கு அதிகமாகவே இவ்வளவு இது எங்களுக்கு கிடைக்குமா, ரொம்பவே உங்களுக்கு தே ரொம்பவே அதிகமாக நாங்கள் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோங்க சார் அந் அப்படின்னு கூட ஃபீட்பேக் சொல்லியிருக்கீங்க. ஸோ கொஞ்சம் ஏன்னா இந்த இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு நிறையா ஒர்க் இருக்குது. ஆர்எஸ் அகர்வால் புக்கில் இன்னும் நம்ம அதை பார்த்து கொஸ்டின் டைப் பண்ணி அதுக்கப்புறம் தான் கிளாஸு நம்ம டெஸ்ட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிறைய ஒர்க் இருக்கிறனால தான் எனக்கு இதை இதை கன்செஷனுங்கிறது ஓல்டு ஸ்டூடெண்ட்டை பற்றி நான் யோசிக்க முடியலை. காமனாக எல்லாருக்குமே நியூ ஸ்டூடெண்ட்டு ஓல்டு ஸ்டூடெண்ட்டுன்ட்டு நீங்கள் வர்றீங்க அப்படின்னா இதை நீங்கள் மனசை வச்சு கொஞ்சம் நீங்கள் எனக்காக என்னோடய சூழ்நிலையிலேருந்து நீங்கள் அதை பார்த்து இந்த தௌசண்ட்ங்கிற விஷயம் ஓகே கரெக்டானதா அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதை சந்தோஷமாக நீங்கள் நம்மளோட பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஜாயின் பண்ணுங்கள். அதே போல் நியூ ஸ்டூடெண்ட்டுமே இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பாருங்கள், நல்லா அந்த இதை வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது நியூ சார் பரவாயில்ல, ஓல்டு ஸ்டூடெண்ட்டு நியூ ஸ்டூடெண்ட்டுன்னு பாகுபாடு பார்க்காம காமனாக ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிளாஸ் நான் கொடுக்குறாரு அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் பார்த்துட்டு இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்துங்க. இது நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஓகே, இப்போ பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அக்கௌண்ட்டில் பே பண்ணி அப்படின்னா ஒன்று ஸ்கேன் பண்ணி நீங்கள் பே பண்ணிடலாம். டீட்டெயில்ஸ் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் அதை தெரிஞ்சுக்கலாம். என்னோடய நேமில் தான் இருக்கும். ஆர் சிம்பிளாக ஜிபேயில் நான் பே பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறவங்க இந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் ஸ்கேன் பண்ணி பே பண்ணிடலாம். பே பண்ணிவிட்டு பேமெண்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணும்போது உங்களோட நேம், உங்களோட டிஸ்ட்ரிக்ட், உங்களோட டெலிகிராம் நம்பர் என்னங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ நான் டெலிகிராம் குரூப் தான் நான் கொடுப்பேன். நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நான் ரிப்ளை பண்ணுறேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புவீங்க. வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு டெலிகிராமுக்கான லிங்க்கு எல்லா டீட்டெயில்ஸுமே நான் கொடுத்துருவேன். ஜஸ்ட் நான் லிங்க்கு சென்ட் பண்ணும்போது எந்த நம்பர் நீங்கள் டெலிகிராமில் ஜாயின்ட் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நம்பர் மூலயமா நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிக்கோங்க. Admission process one week. Okay, so one வீக்கில் தாராளமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே போல் கிளாஸஸ் ஆல்ரெடி நான் எப்போ வந்து ஸ்டார்ட்னு மென்ஷன் பண்ணியிருக்கல, பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இந்த டேட்டில் ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு, நம்மளோட ஒர்க்கு என்ன அப்படிங்கிறது தெரியும், நம்மளோட கிளாஸோட குவாலிட்டி என்ன அப்படிங்கிறது தெரியும். ஸோ உங்களுக்கு என் நம்மளோட கிளாஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இதே போல் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய உங்களோட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இன்கேஸ் ப்ரிப்பேர் பண்ணுற யாராவது ரிலேட்டிவ் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்களா, ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் அவங்களுக்குமே நீங்கள் அதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மணி ரொம்ப வேல்யூபிள் தான். அதே டயத்தில் நீங்கள் ரொம்ப அதிகமாக தேவைக்கு அதிகமாக நீங்கள் செலவு பண்ணி நீங்கள் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இவ்வளவு லோ காஸ்ட்டில் நிறைய விஷயங்கள் எங்கேயும் கிடைக்காது. இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதை இந்த ஒரு விஷயத்தை மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி எனக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது உங்கள்கிட்ட நான் ஒரு ஒரு அன்பான ஒரு ரெக்வஸ்ட்டாக நான் கேட்குறேன். ஸோ நல்லா இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷம். அடுத்தடுத்தது உங்களுக்கு எல்லா விஷயங்களும் நல்லதே நடக்கும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வரக்கூடிய எல்லா எக்ஸாமுக்குமே நீங்கள் மேக்ஸுக்கு ரெடி. அந்த அளவுக்கு உங்களுக்குள்ள கான்ஃபிடென்ட் கிடைக்கும். ஸோ இந்த வாய்ப்பை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்மளோட பேட்சில் மீட் பண்ணலாம். Thank you.